ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய S P B silks தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து இன்றைக்கி சூப்பர் சூப்பரான அழகழகான புதுவரவு தொட்டி சாரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து buy one get one ஆஃபரும் இருக்குது, சிங்கிள் ஆஃபரும் இருக்குது, உங்களுக்கு நிறையா ஆஃபர்ஸ் வந்து இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே லோ பட்ஜெட் சாரீஸ் தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஜார்ஜெட்டு, மிக்ஸ்டு காட்டனு, இந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்க்க முடியும். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய இது வந்து ஒரு பூனம் சாரி ஜார்ஜெட் சாரி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து சிம்மர் லைன் வந்து இடையில வந்துடும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸாக இருக்குது. உங்களுக்கு சாட்டினில் பார்ட்ரு கொடுத்துட்றாங்க. சாட்டின் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு பார்ட்ரு வர்றதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. இடையில இடையில பார்த்திங்கன்னா அந்த சாட்டினோட அந்த இதுவும் வரும். ப்ளவுஸ் வந்து இதுதான் ப்ளவுஸு. செம செமையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் இப்போ புது வரவாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த புது வரவு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பை பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ அழகாக நீங்கள் வந்து பை பண்ணிக்க முடியும். செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம ஷாப்பில் டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ அழகாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். செம்ம கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதில் கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. இந்த கலர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரு. உங்களுக்கு பார்டர் வந்து சாட்டின்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி பத்து ரூபா டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துடும். ஆஃபர் இருக்கிறது அதுலேயும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பேன் டேக்லேயும். இந்த மாதிரி உங்களுக்கு சிங்கிள் ப்ரைஸ் இருக்கிறது எல்லாமே டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் நிறையாவே இருக்குது. வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது நம்ம ஷாப்புக்கு. வீடியோ கால் எடு வீடியோ கால் மூலமாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. நல்லா navy blue with blue colour border பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிரே கலர் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது கலெக்ஷன்ஸு. கட்டணுன்னா இந்த மாதிரியான ஒரு லுக் தான் வந்திருக்கும். எல்லாமே உங்களுக்கு கேட்லாக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதிலே வந்து மிக்ஸ்டு காட்டன் அப்புறம் ஜார்ஜெட் அந்த மாதிரி கூட நீங்கள் பார்க்கலாம். செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம் வீடியோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மெகா ஆடி ஆஃபர் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு டென் டேஸ் தான் ஆஃபர் முடியறக்கே இருக்குது. இந்த ஆஃபர் எல்லாமே நீங்கள் புது வரவுலேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இது பாருங்கள், கலர் ரொம்ப நல்லா இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தேழு ரூபா. அதே மாதிரி தான் உங்களுக்கு டார்க் ஷேடில் கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய பூவெல்லாம் கொடுத்ததுனால ரொம்ப சூப்பரான ஒரு லுக்கில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய சீரியல் ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வியர் பண்ணக்கூடிய ஒரு சாரீஸ் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டணுன்னா ரொம்ப நீட்டாக டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்கள், இதெல்லாமே buy one get one offer. இந்த மாதிரி நீங்கள் buy one get ஒனில் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கட்டணுன்னா ரொம்ப நீட்டாக சிம்பிளாக அழகாக இருக்கும். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமேவும். தொட்டி சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே நீங்கள் பார்க்க முடியும். இதெல்லாமே டூ ஃபார்ட்டி செவன் ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு மிக்ஸ்டு காட்டனில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கலர் ஆப்ஷன்ஸ் வெரைட்டிஸ் அது கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த கலர் தாங்க இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலருங்கிற இந்த இந்த டிசைனு. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ், புதுவரவு கலெக்ஷன்ஸாக நிறையாவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோவில் பார்த்தது எல்லாமே உங்களுக்கு ஒரு பிடிச்ச கலெக்ஷன்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.